bhojpuri ஐ சேர்ந்த மாடல் நடிகை மற்றும் இதன் டான்சராக வலம் வருபவர் தான் sambhavna seth. Sambhavna Avinash என்பவரை 2016ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். முதல் 4 IVF முயற்சிகள் தோல்வடைந்த பிறகு சம்பவனாவிற்கு இந்த துரதிருஷ்டமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு. இந்த செய்தி இந்த தம்பதியினர் மற்றும் அவர்களுடைய ரசிகர்களுக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. sambhavna seth மற்றும் அவினாஷுக்கு திருமணமாகி 8 வருடங்கள் ஆகியுள்ளது. இந்த நிலையில கதாநாயகி சம்பவனா மற்றும் அவருடைய கணவர் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ரசிகர்களுக்கு தெரிவித்துள்ளனர். அந்த நிலையில தாங்க ஒரு துர்சம்பவமும் நடந்திருக்கு. 44 வயதான sambhavna seth முதல் குழந்தையை தன்னுடைய கருவறையில் சுமந்திருந்தார். ஆனால் இந்த சந்தோஷம் வீட்டிற்கு நுழைவதற்கு முன்பே அவர்களுடைய வீடு எழவு வீடாக மாறிப்போனது. 3 மாதம் கர்ப்பமாக இருந்த sambhavna சேத்தின் கர்ப்பம் கலைந்தது. அவர் IVF செயல்முறை மூலமாக முதன்முறையாக கர்ப்பம் அடைந்திருந்தார். sambhavna seth மற்றும் அவருடைய கணவர் இந்த தகவலை அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு விழாவில் பகிர்ந்துள்ளனர். கர்ப்பம் கலைந்த பிறகு சம்பவனா அதிகமாக அழுதுள்ளார். இந்த நிலையில தான் அவங்க அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. அதில் அவரோட கணவர் அவினாஷ் விழாக்கில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீண்ட காலமாக நாங்கள் IVF மூலமாக குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முயற்சி செஞ்சுட்டு வந்தோம். இந்த முறை அது சாத்தியமானதால சம்பவனா கர்ப்பமும் ஆனாங்க. இது அவளுக்கு 3வது மாதம். இன்று அவளை ஸ்கேன் செய்வதற்காக மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனோம். எல்லாமே நன்றாக நடக்கும் நாங்கள் நம்பிக்கையாகவே இருந்தோம். அதே போல் அனைத்து விஷயமும் நல்லா தான் நடந்துச்சு. நாங்கள் இந்த பயணம் மிகவும் வெற்றிகரமானதாக இருக்கும் என்று அளவு கடந்த மகிழ்ச்சியும் வச்சிருந்தோம். குழந்தைக்கு இதய துடிப்பு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் சமீபத்திய ஸ்கேன்ல டாக்டர்களால் இதய துடிப்பை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது எதனால் நடந்தது என்று எவராலும் கண்டுபிடிக்க முடியாமல் போனது என்று கூறினார்கள். தன்னுடைய இந்த கர்ப்பத்திற்காக 65 ஊசிகளின் வலியை தான் தாங்கிக் கொண்டதாக சம்பவனா அழுது கொண்டே கூறியிருந்தார். இந்த நிலையில இந்த விஷயத்திற்காக சம்பவனா கிட்டத்தட்ட 65 ஊசியும் போட்டிருக்காங்களாம். ஆனால் தன்னுடைய குழந்தைக்காக அவர் அனைத்தையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருந்திருக்கிறார். மேலும் இந்த குழந்தையை பாதுகாப்பாக பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்திருந்தோம். ஊசிகள் இனி போட மாட்டார்கள் என்று மகிழ்ச்சியோடு இருந்த சமயத்தில் குழந்தையின் இதய துடிப்பு நின்றுவிட்டது. அவர்களுடைய இந்த பயணம் எவ்வளவு சவாலானதாக இருந்தது என்பதை அவினாஷ் தொடர்ந்து விவரித்தார். அவளுக்கு இது அதிக வலி மிகுந்ததாக இருந்தது. தினமும் 2 முதல் 3 முறை ஊசிகள் போட்டுக்கொள்ள வேண்டி இருந்தது. நாங்கள் எங்களுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் முதலீடு செய்தோம். ரிப்போர்ட்டை பார்த்து மருத்துவர்கள் அதிர்ந்து போனார்கள். எங்களுக்கு ட்வின்ஸ் பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம் என்று அவர் கூறினார். ஆனால் எங்களுக்கோ கர்ப்பமானால் போதும் என்ற எண்ணம் மட்டுமே தான் இருந்தது. ஆனால் அது நீண்ட நாள்களாக தொடரவே இல்லை என்று அவருடைய கணவர் மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார் இந்த செய்தியை.